Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இயரில் நீங்கள் டுவெல்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சென்னை யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் ஃப்ரீயாக வந்து படிச்சுக்கலாம், எந்த ஒரு ஃபீஸுமே கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி இதுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறப்ப தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சென்னை யூனிவர்சிட்டி, அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சிட்டியில் தான் வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். சென்னை சென்னை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் கல்வித்திறனை ஊக்குவிக்கும் வகையில் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தில் இலவச கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள் இலவச இளங்கலை படிப்புகளை சேர்ந்து பயன்பெறும் வகையில் சென்னை பல்கலைக்கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் சென்னை பல்கலைக்கழக இலவச கல்வி திட்டம் என்ற சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நடப்பு கல்வியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு இணைப்பு கல்விகளில் அரசு உதவி பெறும் கல்லூரி மற்றும் சுய நிதி கல்லூரிகள் சேர ப்ளஸ் டூ தேர்வுகள் முடிவுகளில் வெளியான தேதியிலிருந்து பதினைந்து நாள்களுக்குள் மெட்ராஸ் ஆஃப் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் அப்படியே கீழே நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்கு குறைவாக உள்ள மாணவர்கள் இலவச கல்வி அளிக்க சென்னை பல்கலைக்கழகம் முடிவெடுத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் இதில் வந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஏன்னா நிறைய பேர் வந்து அடுத்து வந்து மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அவங்ககிட்ட வந்து பணம் இருக்காது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஸ்கூலாவது ஈஸியாக நம்ம வந்து படித்து முடிச்சிடலாம். காலேஜ் படிக்கிறது நிறையா லேக்ஸ் கணக்கில் போட்டு நம்ம வந்து பணம் கட்டி வந்து படிக்க வைக்கிற மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. ஓகேங்களா? அந்த அந்த ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு தான் ஏழை எளிய மாணவர்களுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு எஜுகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராவது ப்ளஸ் டூ எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி இப்போ எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டே டு டே லைஃப்பில் யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்கில் ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ லிங்க்கை வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பாக நம்ம வந்து அனுப்புகிறோமா இல்லையா? இந்த ஒரு சின்ன ஒரு உதவி ஒரு ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது உங்கள் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா?
அதுக்கு அப்படியே கீழே நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியான தேதியிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வரல. எப்போ வந்து எக்ஸாம் ரிசல்ட் வருதோ அந்த டேட்லேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் எப்படி அப்டேட் பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எப்படி ஃபில் பண்ணணுங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ நம்ம சேனல்லே நான் உங்களுக்கு வந்து போடுறேன். அந்த வீடியோ வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதுமானது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு போஸ்டிங்க்கு சாரி இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து யாரெல்லாம் வந்து தேகு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதல் தலைமுறையில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள், அதாவது உங்களுடைய குடும்பத்தில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் முறை வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். உடல் ஊனமற்றவர்கள் அப்ளை பண்ணலாம். திருநங்கைகள் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெற்றோரை இழந்த மற்றும் ஆதரவற்ற பிள்ளைகள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து குடும்ப ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு குறைய வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து நீங்கள் வந்து டுவெல்த்து பேஜ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த எக்ஸாமில் எண்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்தவங்க வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதனால் நல்லா படித்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேற்பட்ட எண்பதுக்கு மேலே மதிப்பை நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து உங்களுடைய டிகிரி வந்து நீங்கள் என்ன டிகிரி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த டிகிரி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, all the best, God bless you.